Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு ஒற்றன் ஸ்பை. ஒரு முறை தெனாலிராமன் வாழ்கின்ற அந்த நாட்டு மன்னருக்கு அண்டை நாட்டு அரசன் ஒருவன் ஒரு ஓலை அனுப்பியிருந்தான். அந்த ஓலையில் மதிப்புக்குரிய அரசருக்கு, உங்கள் நாட்டின் மேல் நான் படையெடுக்கப் போகிறேன். நீங்கள் அந்த போரை தடுக்க வேண்டுமென்றால் நீங்கள் எனக்கு அடிபணிந்து விடுங்கள். இல்லை என்றால் நான் போர் தொடுப்பேன். இன்றிலிருந்து மூன்றாவது பௌர்ணமி அன்று உங்கள் நாட்டிற்கு எதிராக போர் முரசு கொட்டப்படும். எனது நாட்டுப்படையை பற்றி நீங்கள் அறியாததா? உங்களுக்கு போருக்கு சம்மதமா? கத்தியின்றி இரத்தமின்றி போர் முடிய வேண்டுமென்றால் நீங்களும் உங்கள் நாடும் என்னிடம் தோல்வியை ஏற்றுக்கொண்டு நாட்டை என்னிடம் கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால் உங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்து நாட்டில் எங்கேயாவது ஒரு ஓரத்தில் நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம். இப்படிக்கு ராஜராஜசிம்மன் என்று கையெழுத்திட்டு ஒரு ஓலை. இந்த ஓலையை படித்ததும் அரசன் உடனே அரசவையை கூட்டி எல்லோருடைய கருத்தையும் கேட்டான். எல்லோரும் ராஜராஜசிம்மன் பெரிய படை வைத்திருக்கிறான், அவனுக்கு ஈடாக நம்மால் போர் தொடுக்க முடியாது. ஆகவே நாம் அவனுக்கு அடிபணிந்து விடலாம். வீணாக போர் புரிந்து அநியாயமாக மக்களை ஏன் கொல்ல வேண்டும் என்று அனைவரும் ஒத்த குரலில் கூறினார்கள். இதை கேட்டதும் ராஜராஜன் போர் தொடுத்தால் நமக்கு கெடுதல் தானே என்று அரசனும் எண்ணினான். இதற்கு என்னதான் வழி என்று மன்னர் கேட்டார். உடனே ஆளுக்கு ஒவ்வொன்றாக பேசினார்கள். அனைவரின் கருத்தும் போரிடாமல் எதிரிக்கு தலை வணங்கலாம் என்பதுதான். இவ்வளவு நேரமும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த தெனாலிராமன் பேசத் தொடங்கினான். மன்னா, எதிரி மன்னன் ராஜராஜ சிம்மனிடம் நீங்கள் மண்டியிட்டு விட்டால் நாளைய வரலாறு நம் நாட்டை கேலி செய்யும். இத்தனை நாள் நீங்கள் பெற்றிருந்த புகழ் எல்லாம் மங்கி போகும். மக்களுக்கும் பெரிய அவமானமாகிவிடும். அதற்கு பதில் போரிட்டு மடிந்தாலும் மாபெரும் படையுடன் போரிட்டு செத்து மடிந்தார்கள் என்று வரலாறு இருக்கும் என்று தெனாலிராமன் கூறினான். இதற்கு அரசன் என்ன பதில் சொன்னான், மற்றவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை நாளை பகுதி 2இல் பார்க்கலாமே.